நிகழ்வின் சிறப்புரையாற்றிட நாம் அனைவரையும் மூத்த முன்னோடி இயற்கை விவசாயியும் இயற்கை விவசாயம் சார்ந்து இந்திய எங்கும் பயணித்து மிக முக்கியமான செயல்பாடுகளில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டு அடுத்த கட்ட இளைஞர்களுக்கும் வழிகாட்டியாக திகழும் அரச்சலூர் செல்வம் அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது புறம்போக்குகளோட மாநாடு. ஏன் புறம்போக்குகளோட மாநாடுன்னு சொன்னேன் அப்படின்னா, நமக்கு பொதுவாக புறம்போக்கு அப்படின்னு சொன்னா எதுக்கு ஆகாத ஒன்னே சொல்லி பழக்கம். ஆனா கிராமத்துல புறம்போக்கு இல்லைன்னா கால்நடைகள் கிடையாது, புறம்போக்கு இல்லைன்னா அங்க பயோடைவர்சிட்டி கிடையாது. புறம்போக்கு அப்படிங்கிற எல்லா கிராமத்திலையும் கட்டாயமாக வச்சிருந்தோம். ஏன்னா அது அத்தியாவசியமானது. நம்ம அத்தனை பேரும் அத்தியாவசியமானவர்கள். அந்த புறம்போக்குக்கு வேறொரு அர்த்தத்தை கொடுத்ததுனால இன்னைக்கு வந்து அதுக்கு கெட்ட பேரா மாறி போயிருக்கு, தப்பான பேரா மாறி போயிருக்கு. புறம்போக்கு இல்லைன்னா கிராமம் இல்லை, நாமெல்லாம் இல்லைன்னா கிராமம் இல்லை. ரொம்ப சிறப்பா இந்த மாநாட்டை நம்ம இளைஞர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். மிகச்சிறப்பாக செஞ்சாங்க. மிக நிறைய உழைப்பை எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு மூன்று நான்கு பேர்கள் அடுத்த ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு இந்த இயற்கை விவசாயத்தை தூக்கி செல்லக்கூடியவராக நான் அடையாளம் பார்த்திருக்கேன். அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். இந்த நிகழ்வு இன்னைக்கு இப்போ உட்கார்ந்துருக்க வேணா கம்மியா இருந்திருக்கலாம். நேற்று காலையிலிருந்து இருந்த கூட்டம் இருக்குல்லையா, ஒரு மிக நிறைவான ஒரு கூட்டம். இந்த இடத்தை அடையிறதுக்கு நமக்கு நாற்பது வருஷம் ஆயிருக்கு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் தான் செய்யற வேலையில இது எங்கோ தப்பா நடக்குதுன்னு நினைச்சு அந்த அறத்தின் தார்மீகத்தின் அடிப்படையில் அந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்து பேச ஆரம்பிச்சு நாற்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு நம்ம ஒரு கூடியிருக்கிறோம். நம்ம ராமசுப்பிரமணியம் அதை அழகா சொல்லியிருந்தாங்க, நம்ம எண்ணிக்கை என்ன அப்படின்ட்டு. ஒண்ணு புள்ளி ஆறு சதவீதம். அத்தனை பேரும் உண்மையான இயற்கை விவசாயம்லாம் தெரியாது, ஆனா அது வேறொரு விஷயம். ஆனா அந்த ஒரு சதவீதத்தை ஒண்ணு புள்ளி ஆறு சதவீதத்தை அடையிறதுக்கு நாற்பது வருஷம் ஆயிருக்கு. ஒரு ஆள் தன் வாழ்நாள் முழுவதும் அதற்காக உழைத்திருக்கிறார்.
அவரோடு ஒரு முப்பது ஆண்டு காலம் அவரோட நான் நெருங்கி இயங்கி இருக்கிறேன். எப்படி அவர் உழைச்சாருன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு திங்கட்கிழமை மானாம சிவகங்கையில கூட்டம், அங்க ஒரு தொண்டு நிறுவனம் பயிற்சி கொடுக்குது. அதை முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை கோயம்புத்தூர்ல விவசாயிகளோட ஒரு சந்திப்பு. செவ்வாய்க்கிழமை கோயம்புத்தூர் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நேரா தேனி, தேனியில நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அடுத்த நேரா அடுத்த நாள் தர்மபுரி, தர்மபுரியை முடிச்சுட்டு நேரா அங்கிருந்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரியை முடிச்சுட்டு உடனே திருவள்ளூர், செங்கல்பட்டு, செங்கல்பட்டை முடிச்சுட்டு ஈரோடு, ஈரோடை முடிச்சுட்டு அடுத்த நாள் மதுரை. அந்த மனுஷன் இப்படித்தான் சுத்தி இருக்கிறான். தூங்குறது முழுசும் பஸ்ஸுல. மாசத்துல ஒரு இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் பேருந்துல மட்டும்தான் தூங்கி இருக்கார். பேருந்து பயணத்து சமயத்துல சாப்பிட்றதுக்கு கீழே இறங்கி கடைக்கு போய் சாப்பிட்டதை நான் பார்த்தது கிடையாது. குமார் இது மற்றவங்க ஏதாவது பார்த்துருக்கான்னு தெரியல. பையுக்குள்ளார வேர்க்கடலை பொட்டலம் இருக்கும், பேரிச்சம்பழம் இருக்கும், அன்னாசி பழம், சப்போட்டா பழம் இருக்கும், வாழைப்பழம் இருக்கும், நிலக்கடலை பருப்பி இருக்கும். இதுதான் பைக்குள்ள இருக்கும். இதுதான் பயணத்தின் போது அவருடைய சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்ச பிறகு அந்த தோல் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு பைக்குள்ள போட்டு எடுத்து வச்சுக்குவாரு. எந்த இடத்துக்கு போய் மீட்டிங் போறாரோ, சந்த பேச போறாரோ, அந்த நிலத்தை அங்க இருக்கிற நிலத்தை அதை போட்டு குப்பையாக்கி குப்பையாக்கணும். ஊருக்குள்ள போட்டு அதை கெடுக்கக்கூடாதுன்னு வச்சிருப்பார். மூணு நாலு பை, ரெண்டு மூணு பை வச்சிருப்பாரு. அந்த பையெல்லாம் அந்த ஓரம் தே தையெல்லாம் போயிருக்கும், ஊக்கு போட்டு பின்னி குத்தி குத்தி வச்சிருப்பாரு. அதுக்குள்ள அப்படியே மொந்தையா இருக்கும், பிதுங்கிக்கிட்டு இருக்கும். இந்த ரெக்ஸின் பையா இருந்தா ஜிப்பு போயிருக்கும், அந்த ஜிப்புக்கும் பின்னுக்கு தான் போட்டு வச்சிருப்பாரு. உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு தேடி பார்த்தா வெறும் பத்து பத்திரிகையா இருக்கும், வார இதழ்களா இருக்கும். வார இதழுக்கு அரசியல் செய்திகளும் விவசாய செய்திகளும் கோடு கோடு போட்டு எடுத்து வச்சிருப்பாரு. அதை கத்திச்சு கத்திச்சு எடுத்து வச்சிருப்பாரு. போற இடத்துல அந்த கூட்டங்க இருக்கிற இடத்துல ஐயா இதை படிச்சுருங்க, கருத்து என்னங்கன்னு சொல்லுவார். உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாரு. நான் பத்திரிகை அந்த அரசியல் செய்திகளையோ விவசாயம் சார்ந்த செய்திகளையோ படிச்சுட்டு ஒரு கருத்தை சொல்லுவோம். அவர் அதுலேருந்து அடுத்து இதை எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுப்பார். இந்த அரசியல் நிகழ்வையோ அல்லது இந்த விவசாயம் சார்ந்த ஒரு செய்தியோ எப்படி நாம பார்க்கணும்னு சொல்லி கொடுப்பார். அந்த ரெண்டு வரிகளுக்கு இடையில இருக்கிற அந்த மௌனம் இருக்குல்ல, அந்த மௌனத்துக்குள்ள இருக்கிற ரகசியங்களை என்ன நமக்கு சொல்லி கொடுப்பார். ஒரு முறை நான் ஈரோட்டில் அலுவலகம் வச்சிருக்கோம், ஈரோடு அலுவலகத்துல தான் தங்கிட்டு இருந்தார். அவர் வந்த சமயத்துல பதினோரு பதினோரு மணிக்கு பக்கம் வந்த சமயத்தில் அந்த அலுவலகத்தோட காவலாளி தூங்கிட்டாரு. அசதியில தூங்கிட்டார், எந்திரிக்கல. அந்த அலுவலகம் எங்க இருக்குன்னா பேருந்து நிலையத்திலிருந்து அரசு மருத்துவமனை போகக்கூடிய முதன்மை சாலையில் இருக்கு, முன்னாடியே இருக்கு. அந்த காவலாளி எந்திரிக்கல. அப்ப இந்த செல்போன் வசதியும் கிடையாது.
தட்டி தட்டி பார்த்திருக்காரு, எந்திரிக்கல. அங்கேயே அந்த ரோட்டு ஓரத்திலேயே படுத்துக்கிட்டார், கொசுக்கடியிலேயே படுத்திருந்தார். காலையில போனப்பதான் சொல்ற, ஐயா உங்க ஊர் கொசுவெல்லாம் நல்லா கடிக்குதியா அப்படின்னார். என்னையா ஒன்னா அது இப்படிதான் ஆயிப்போச்சு அப்படின்னார். சரிங்க அப்படின்ட்டு நாள் முழுதும் அங்க ஓய்வு எடுத்தார். இன்னொரு முறை பல்லடத்துக்கு ஒரு சந்த ஒரு நிகழ்வுக்கு போறார், விவசாய நிலவுக்கு நிகழ்வுக்கு. மணி அவரை கூட்டிட்டு போகணும். மணி அவரை கூட்டிட்டு போறதுக்கு வர்றதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. அவர் வண்டிக்கு ஏதோ சிக்கல் ஆயிடுச்சுன்னு இரு இருசக்கர வாகனம் சிக்கல் ஆயிடுச்சு, தாமதம் ஆயிடுச்சு. நம்மாழ்வார் பல்லடம் பேருந்து நிலையத்திற்குள்ள அந்த அமரும் பலகை இருக்கும்ல, கடப்பாக்கள் போட்டு வச்சுப்பாங்கல்ல, அதுக்குள்ள சுருண்டு படுத்துட்டு இருக்காரு. இவர் போய் நம்மாழ்வார் எங்க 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 தேடி பார்க்கிறாரு. ஒரு பலகையில த த கொண்டு வந்த பைய தலைக்கு வச்சு ஒரு வேட்டி எடுத்து மேல போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தார். அப்படி வளர்ந்தது இந்த இயற்கை விவசாயம். இந்த இடத்தை அடைவதற்கு ஒரு நூறு பேர் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து இங்கே நம்ம நகர்த்தி வந்து வைத்திருக்கிறார்கள். இந்த இயற்கை விவசாயம் என்பது மிக சாதாரணமானது கிடையாது. நாம இயற்கை விவசாயம் என்ன என்னென்ன முன்ன நமக்கு நிறைய பேருக்கு தெரியாமலே இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா என்னுடைய என்னுடைய அபிப்பிராயம் உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் கூட போகலாம், ஆனா நான் அப்படிதான் நம்புறேன். தமிழ்நாட்டில் இன்னைக்கு உண்மையான இயற்கை விவசாயி அப்படி ஒருத்தர் கூட கிடையாது. ஒருத்தர் கூட உண்மையான இயற்கை விவசாயி கிடையாது. இயற்கை விவசாயம் கூட உச்சம். நம்மளாம் எந்த இடத்துல நடந்து வந்திருக்கோம்னா அந்த உச்சத்தை அடைவதற்கான ஒரு பயணத்தில் இருக்கிறோம். நாம செஞ்சுட்டு இருக்கிறது ரசாயனம் இல்லாத விவசாயம். ரசாயனங்களை தவிர்த்து இருக்கிறோம், அவ்வளவுதான் நம்ம செஞ்சிருக்கிறோம். இன்னமும் நம்ம கிட்ட அந்த ஓரின பயிர் இருந்து வெளியே வரல, இன்னும் கலப்பு பயிர்களுக்கு போகல, கலவை எருவுக்குள்ள போகல, இன்னும் போக வேண்டிய தூரமெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா முதல் முறையாக நம் விவசாயத்தை ரசாயனத்திலிருந்து விடுதலை செய்து நம் சொந்த அறிவை பயன்படுத்தக்கூடிய உழவர்களாக மாறி வந்திருக்கிறோம். அதுதான் முதல் வெற்றி. ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்மகிட்ட இரவல் மூளை தான் இருந்துச்சு ஒழிய சொந்த மூளை கிடையாது. அவன் தொழில்நுட்பத்தை சொன்னா நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம். இப்பதான் முதல் முறையா நம்ம சொந்த மூளையை பயன்படுத்துறோம். இந்த சொந்த மூளையை பயன்படுத்துறது அப்படிங்கிறது மிக சாதாரணமானது கிடையாது. நமக்கு வந்து இன்றைய காலகட்டத்துல ரொம்ப பெருசா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம யாருங்கிறது, நம்ம எங்கிருந்து வந்தோங்கிறது நமக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம எங்கே நம்ம எப்படி இருக்கணுங்கிறது நமக்கு இன்னும் தெரிஞ்சு போயிடும். நாம் நம்மாழ்வார்களின் வாரிசுகளாக இங்கே எவ்வளவு உட்கார்ந்து இருக்கிறதா நினைச்சுக்கலாம் வேண்டாம். நாம் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டு கால அறிவு நீட்சியாக இங்கே அமர்ந்திருக்கிறோம்.
ஐயாயிரத்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே இந்த சமூகத்துக்குள்ள அறிவு அந்த அளவுக்கு பரவலாகி இருந்திருக்கிறது. பெண்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கிறார்கள், கல்வி அந்த அளவுக்கு போயிருக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த அறிவின் நீட்சியாக நாம் இங்க உட்கார்ந்து இடைப்பட்ட காலத்துல அந்த அறிவு ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக அழுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அழிக்க அழிப்பதற்கான முயற்சிகள் நடந்திருக்கு. அதை மீட்டெடுப்பதற்காக ஒரு ஆள் வந்தார். அந்த ஆள் பெரியாராக இருந்தார். அதை மீட்டெடுக்கின்ற வேலையை செய்தார். ஆனால் அவர் மீட்டெடுக்கிறப்ப ஒரு ஒரு விஷயத்தை ஒதுக்கி வச்சுட்டு செஞ்சார். அறிவெல்லாம் வெள்ளைக்காரன்ட்ட இருக்கியா, அறிவியெல்லாம் வெள்ளைக்காரன்ட்ட இருக்கியா, கண்டுபிடிக்கதான் வெள்ளைக்காரன் தான் ஏன் கண்டுபிடிக்கிறான், தொழில்நுட்பம் அவங்ககிட்ட தான் இருக்கு, நம்மகிட்ட என்னையா இருக்குன்னு அவர் பேசிட்டார். இந்த மண்ணுக்காரர், எங்க ஊருக்காரர், அதை அப்படிதான் பேசினார். அவர் பேசியதுக்கான காரண காரியங்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் அவர் அப்படிதான் பேசினார். இந்த விஷயத்தை நம்மாழ்வார் பெரியார் பேசுனத படிச்ச உடனே கேட்ட உடனே நம்மாழ்வார் அப்படி சொன்னாரு, இல்லையா பெரியார் இப்படி சொன்னாராயா, இது சொன்ன உடனே கேட்ட உடனே ஐயா என் மண்டைக்குள்ள இருந்த பெரியார் அப்படியே வெளியே நகர்ந்து போயிட்டாரியா, வெளியே நடந்து போயிட்டாரியா அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா அதுக்கு ஒன்று காரணம் இருக்கு. நம்மளோட இயல் இயக்கம் முழுவதுக்குமான மூலம் வித்தா எது இருந்தாருன்னா பாலோ ஃபிரரி இருக்காரு. பாலோ ஃபிரரி ஒடுக்கப்பட்டவர்களுக்கான கல்வியியல கல்வியை பற்றி பேசினவர். நம்மளாம் ஒடுக்கப்பட்டவர்கள் தொழில் ரீதியாக, வணிக விவசாயம் ரீதியாக. ஆனா உலகம் முழுவதும் ஒடுக்கப்பட்டப்படுதல் வெவ்வேறு காரணங்களுக்காக இருக்கு. அவங்க அத்தனை பேருக்கும் முதல்ல கிடைக்காம இருக்கு, அறிவு கிடைக்காம இருக்கும், சொந்த மூளையை பயன்படுத்துக்க சாத்தியங்கள் இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த சொந்த மூளையை பயன்படுத்துக்க சாத்தியம் இல்லாதவர்களுக்கு, கல்வியை கிடைக்க கல்வியை தடுக்கப்பட்டவர்களுக்கு என்ன செய்யணும், எப்படி கல்வி கொடுக்கணுங்கிறதுக்கான ஒரு திட்டத்தை ஒரு கொள்கையை உருவாக்கணும்னு தான் பாலோ ஃபிரரி. அவர் தான் அவர் நம்மளோட ஆதர்ஷ குரு. ஆகையால்தான் மக்கள்கிட்ட அறிவு இருக்குன்னு நம்ம பேசுறார். சமூகத்துக்குள்ள அறிவு இருக்கு. அந்த சமூகத்தின் அறிவையும் மக்களுடைய அறிவையும் தூக்கி பிடிக்கிற வேலையும், அதை உங்களுக்கு அறிவு இருக்கியா, உங்க அறிவு சிறந்ததையா, நீங்க இந்த அறிவின்படியே நீங்க அப்படியே நடங்கயா, அடுத்த மாதிரி பத்தி எதுவும் கேட்க வேண்டாயான்னு சொல்றது இருக்குல்ல. நம்ம மூளை நம்ம மேல நமக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு இல்லையா, நம்ம மூளை மேல நமக்கு நம்பிக்கை கொடுக்கலையா, அந்த வேலையை பாலோ ஃபெரரி சொன்னாரு. பாலோ ஃபெரரி சொன்னதை அப்படியே கடைபிடிக்கிறார் நம்மாழ்வார். அவருடைய கடைபிடிக்கிற சமயத்துல அதுக்காக எங்க போறாருன்னா, தன்னை ஜனங்கிட்ட பேசிக்கிறதுக்கு எப்படி தன்னை சரிப்படுத்திக்கிறது, ஜனங்கிட்ட மக்கள்கிட்ட பேசுறதுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட பேசுவதற்கு தான் எத்தகையவனாக மாறணும். அங்க முறைசாரா கல்வியை பள்ளி மையம் நடத்த சமயத்துல அங்க இருக்க அத்தனை பேரும் இவர் சாரு சாருன்னு கூப்பிடுறாங்க. அந்த சின்ன பசங்க, பெரியவங்க, வேலை செய்யறவங்க, குடும்பம் அமைப்புல நடத்தும் பொழுது அவரு சாரு சாருன்னு சொல்றாங்க. சரியானது கிடையாது அப்படிங்கிறதுக்காக ஏன் சாருன்னு சொல்றாங்க பார்த்தா பேண்ட் போட்டுட்டு இருக்கு, அயர் சாருங்கிறாங்க அப்படின்ட்டு உடனே அன்னையிலிருந்து பேண்ட் போடுறதை நிறுத்திக்கிறார், வேட்டிக்கு மாறுறார். அதே மாதிரிதான் அஞ்செட்டி பகுதியில் வேலை செஞ்சுட்டு இருக்க சமயத்துல ஒரு தடுப்பணை கட்டியிருக்காங்க. தடுப்பணை திறப்பு விழா இருக்கு. தடுப்பணை கட்டும்பொழுது மக்கள்கிட்ட க கலந்து ஆலோசனை பண்ணி தடுப்பணை கட்டணும். முப்பது தடு தடுப்பணை முதல் தடுப்பணை கட்டாங்க. முப்பது தடுப்பணை மக்கள்கிட்ட ஆலோசனை பண்ணி தான் கட்டினாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு, தடுப்பணை கட்டி திறக்க திறக்க சமயத்தை தான் கே கூப்பிட்டு கேட்குறேன், இது இந்த நிலத்தினால யார் யாருக்கும் தண்ணி கிடைக்கும். ஏன்னா அது மலைப்பாங்கு, மலைப்பகுதி. மலைப்பகுதியில் தடுப்பணை கட்டிட்டு தண்ணியை தேக்கி வச்சா பூ பூத்து காய்க்கிற சமயத்துல மழை பெய்யலனாலும் இந்த தண்ணியை பயன்படுத்தி கொஞ்சம் விளைச்சல் அதிகமாக்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த தடுப்பணை கட்டினது. அப்போ மக்கள்கிட்ட கூப்பிட்டு கேட்கும் பொழுது மக்கள் யாரும் எதுவும் சொல்ல, யார் யார் நிலத்துக்கெல்லாம் இந்த தடுப்பணையில் தண்ணி கிடைக்கும் கேட்கும் பொழுது யாரும் எதுவுமே பேசலை. ஏன் ஏன் நாமெல்லாம் சேர்ந்து தான் ஏன் முடிவு பண்ணோம், எங்கெல்லாம் நடந்து கே தடுப்பணை கட்டுன்னு சொன்னா நீங்க தான் இங்கெல்லாம் கட்டலாம்னு சொன்னீங்களேயா, ஆகையால் இங்கே தான் கட்டியிருக்கோம், நீங்க என்ன இப்போ பேசாமல் இருக்கிறீங்க, ஏன் பேசாமல் இருக்கீங்கன்னு கேட்டா, அப்பா அதுல இருந்து ஒரு பெரியவர் சொன்னாரு, அதெல்லாம் சரி, என் நிலம் மேலே இருக்கே, கீழே தடுப்பணையை கட்டியிருக்கியே, எப்படி தண்ணி மேலே கொண்டாந்து தருவேன்னு கேட்டார். ஆமா, அதை நீங்க முன்னாடியே சொல்லிதான் நான் மேலே இல்லை கட்டியிருக்கப்போம், கீழே ஏன் கட்டணும் அப்படின்னு கேட்டா, இல்லை நீங்க எல்லாம் நிறைய படிச்சவங்க, உங்களுக்கு ஏதாவது விஷயம் வச்சிருப்பீங்கன்னு நினைச்சோம் நாங்க நினைச்சோம்னு சொன்னார். அன்னையிலிருந்து அவர் படிச்சது, நான் படிச்சது என்னன்னு சொல்றதை நிறுத்திட்டார். தான் படிச்சதை சொல்றதை நிறுத்திட்டு, நான் யார் தான் யாருக்கிட்ட வேலை செய்யறோமோ அவருடைய அறிவு மட்டத்துக்கு தன்னை அப்படியே கீழே இறக்கிக்கிறார். அவங்ககிட்ட இயல்பா பழகுவதற்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் சேர்த்து பழகிக்கிறார். நாட்டுப்புற பாடல்கள் பாடுவதற்கு பழகுகிறார். படம் வரைஞ்சி எழுதுறதுக்கு சொல்றதுக்கு பழகுகிறார். ஒருத்தர் பேர் நாம கேட்டோம் அப்படின்னா அந்த பேர் அப்படியே மனசுல பதிவு பதிய வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நினைவாற்றல் பயிற்சியை அதிக எடுத்துக்கிட்டு மெமரி டெக்னிக் எடுத்துக்கிட்டு பதிஞ்சுக்கிறார். செல்வம்னு பேர் சொன்னா அவருடைய மூளையில எப்படி பதிஞ்சிருக்கும், அது ஏதோ ஒரு ஏழு எட்டு என்ன பதிஞ்சிருக்கும். என்னோட தொலைபேசி என்ன சொல்லியிருந்தேன்னா அது ஒரு நாலஞ்சு வார்த்தையா மனசுக்குள்ள பதிஞ்சு வச்சிருப்பார். அவருடைய நினைவாற்றல் அவ்வளவு அபாரமான நினைவாற்றல். அதற்கு பயிற்சி எடுத்துக்கிறார். மக்கள்கிட்ட பேசணும், மக்கள்கிட்ட ஒருத்தர் சொன்னது இன்னொரு ஒன்று சொல்லணும். ஆகையால தன்னை தயார்படுத்திக்கிறார், தன்னை செதுக்கிக்கிறார். ஆகையால் தான் நம்மாழ்வார் பற்றி மிக நிறைய விவரங்கள் யாருக்குமே தெரியாது. முப்பது ஆண்டுகள் சேர்ந்து எங்க எனக்கோ குமாருக்கோ அல்லது எழுத காலம் செய்கிற மோகன சுந்தரத்துக்கோ அல்லது ஜீவா ஜீவா இங்க நேற்று வந்து ஜீவானந்தம் ஜீவாவுக்கோ நிறைய பேத்துக்கு தெரியாது. ஏன்னா எங்கிட்ட சொல்ல மாட்டார். எங்களுக்கு இந்த விவரம் உங்களுக்கு எதுக்கியா வேணும்? இன்னைக்கு ஏதோ ஒண்ணு கேட்டோம்னா, ஐயா வாயா உருப்படியான வேலை நிறைய இருக்கியா, அதை பேசலாயா அப்படின்றவார். தன்னை பற்றி ஒரு அதிகமான ஒரு மதிப்பீடு வந்துவிட்டால் தான் கொண்டாடப்படுவனாக மதிக்கப்படுவனாக மாறி போயிடுவேன். நான் அப்படி மதிச்ச நான் என் மூளையை பயன்படுத்த மாட்டேன். எல்லாம் நம்மாழ்வார் சொன்னா நான் கேட்டுக்கலாம், நம்மாழ்வார்ட்ட கேட்டுக்குவோம், நம்மாழ்வார் சொல்லப்படி நடந்துக்குவோம்.
நம் மூளையை நாம் நம்பி பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறிவையும் தன்னுடைய ஆற்றலையும் அப்படியே மட்டுப்படுத்திக்கிட்ட ஒரு மகானா இருந்தார் தான். இந்த சமூகத்தை அவர் இயற்கை விவசாயத்தை பரப்பி கொண்டு வந்து எல்லாத்தையும் மேலே எடுத்து எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கை விவசாயத்துக்குள்ள கையில எடுக்கல. பெரும்பான்மையான மக்கள் இதற்குள் இருக்கிறார்கள். அப்போ பெரும்பான்மையான மக்கள் எங்க இருக்காங்களோ அந்த மக்களுக்கு தங்கள் அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய, தங்கள் மூளையை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒன்றை செய்து விட்டால் இந்த சமூகம் மாறி போய்விடும் என்பதற்காக இயற்கை விவசாயத்துக்குள்ள எடுத்து பேசிட்டு இருக்காரு. நாலஞ்சு தடவை சொல்லியிருக்காரு. நிறைய பழைய நண்பர்களுக்கு தெரியும். எல்லாரும் என்ன இயற்கை விவசாய விஞ்ஞானி, இயற்கை விவசாய அறிஞர், இயற்கை வேளாண் வித்தகனால சொல்லிட்டு இருக்காயா, என்ன தெரியலன்னா அவங்களுக்கு நம்மாழ்வார் இயற்கை விவசாயத்துல வேலை செய்யலையா, நம்மாழ்வார் வேலை செய்தது ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்னு இருக்க சொன்னார். நம்மாழ்வார் நம்ம மூளையை பண்படுத்தி கொடுத்திருக்கிறார். மூளையில் இருந்த அழுக்கு எல்லாத்தையும் தூசு எல்லாத்தையும் ஒதுக்கி எடுத்துச்சு நம்ம மூளைக்கு உங்களுக்கு மூளை இருக்கியா, உங்க மூளையை பயன்படுத்தியான்னு சொல்லக்கூடிய வேலை செஞ்சிருக்காரு இல்லையா? நம்மளை நம்ம மூளையை பயன்படுத்தக்கூடிய வேலை செஞ்சு கொடுத்திருக்கார். ஆகவே அது வந்திருக்கு. எங்க நம்ம போக வேண்டியிருக்குன்னா அவர் எதை இலக்கா எடுத்து வச்சுட்டு இதை நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்த்தார் அப்படிங்கிறது. பெரியார் இந்த சமூகம் சமத்துவமா இருக்கு, மனிதர்களுக்குள்ள சமத்துவம் இருக்கணுங்கிறதுக்காக மீதி எல்லாத்தையும் பேசுறாங்க. அவருடைய மூல நோக்கம் கடவுள் இல்லைன்னு சொன்னது, ஜாதி இல்லைன்னு சொன்னது, மதம் இல்லைன்னு சொன்னது எல்லாமே எங்க நிற்குதுன்னா ரெண்டு மனுஷன் சமமா இல்லை, ஆணு பெண்ணும் சமமா இல்லை. ஏன் சமமா இல்லை? இதெல்லாம் அவன் சமம் இல்லாம வச்சிருக்கு, ஆகையால இது ஒதுக்கி எறிங்கிறார். நம்மாழ்வார் அதே மாதிரி தான் சமத்துவத்தை பேசுறார். ஆனா நம்ம நம்மாழ்வார் சமத்துவம் பேசும் பொழுது மக்கள் அறிவியல், மக்களுக்கு அறிவு இருக்கு, மக்கள் அறிவியலை நம்ம தூக்கி பிடிக்கணும், மக்கள் அறிவை தூக்கி மக்களுக்கு அறிவு இருக்குங்கிறதா மக்களுக்கே நம்ப வைக்கணும். அதை நம்ப வச்சு எல்லாருக்கும் இடையே ஒரு சமத்துவத்தை உருவாக்கி வைக்கணும். அங்க பாலின சமத்துவம் இருக்கணும், ஆண் மேல இருக்கவன் கீழே இருக்கவன் சமத்துவம் இருக்கணும், ஜாதியை தாண்டிய சமத்துவம் இருக்கணும். இது எல்லாத்தையும் செஞ்சு செய்யணுங்கிறதுக்காக எடுத்து வைத்தது. இந்த சமூகம் கிராமம் ஒட்டுமொத்தமாக தன்னை நிர்வாகம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சமூகமாக மாற வேண்டும் அப்படிங்கிறார். ஏன்னா ஒவ்வொரு விவசாயியும் தன்னில நம்ம நம்ம நிலத்தை காப்பாத்திக்கிட்டா பத்தாது. இப்போ நம்ம ஊருக்கு நம்ம நிலத்துக்குள்ள தண்ணி இருக்கணும், நம்ம ஓட்டையில தண்ணி இருக்கணும் இல்ல இல்லையா? நம்ம ஊருக்குள்ள அந்த ட்ரோன் வந்து விஷம் அடிக்காம இருக்கணும் இல்ல, நம்ம ஊர்ல மரமெல்லாம் வந்து வெட்டாம இருக்கணும் இல்ல. அப்ப நம்ம யாரா மாறணும்னா நம்ம கிராமத்தின் ஈகோ சிஸ்டம் மேனேஜராக மாற வேண்டும். நமக்கு வேலை நிறைய இருக்கு. நம்ம கிராமத்துடைய ஈகோ சிஸ்டம் சூழலியலை காப்பாற்றுவதாக மாற வேண்டும். நாம் நம்முடைய கிராமத்தின் சூழலை காப்பாற்றுவதால் நம்மூர் இன்னும் நிறைய பேர்த்தை அரவணைக்க வேண்டும். நம்மூர் நிறைய பேர்த்தை அரவணைக்க வேண்டும் என்றால் நாம் அவர்கள் அளவுக்கு நம் நம்மை கீழே இறக்கிக் கொள்ள வேண்டியது இருக்கும்.
இல்லாவிட்டால் நாம் மட்டும் தனியாளாக இருப்போம். அந்த தனியாள் எப்படியாக இருக்கும் என்றால் ஒரு பெரிய நெருப்பு வளையத்துக்குள் நடுவில் இருக்கின்ற கற்பூரமாகவே நாம் இருப்போம். கொஞ்ச நாள்ல காணாத போயிடும். நம்ம பிள்ளைங்க இதை கையில் எடுத்துட்டு போக மாட்டாங்க. அது நமக்கு நிறைய வேலைகள் இருக்கு, அந்த சமத்துவமான இருக்கு. அப்போ நம்ம நம்ம சூழலை மேம்படுத்துவது, சூழலை கையாளுவது, நம்ம மக்களுக்கான அறிவை நம்ம கையாளுவது, மேம்படுத்துவது என்றால் வந்தால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் we are empowering the people. மக்கள் தங்களுடைய அறிவை பயன்படுத்தி கொண்டு தங்களை அதிகாரம் மிக்கவர்களாக மாற்றிக்கொள்வது. நமக்கெல்லாம் இந்த சமூகத்தை, தமிழ் சமூகத்துக்குள்ள அரசியல் கட்சியில ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு அப்படின்னா எதுக்காக இருக்கு அப்படின்னா, நாமெல்லாம் இவங்கெல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க ஐயா, இவங்கெல்லாம் அரசியல் தெரிஞ்சவங்க ஐயான்னு ஒரு நினைப்பு இருக்கு அவங்களுக்கு. எல்லா தமிழ்நாட்டுக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இயற்கை விவசாயம்னா ஒரு தனி மரியாதையோட பேசுவாங்க. ஏன்னா நாமெல்லாம் அரசியல் தெரிந்தவங்க ஒரு மதிப்பு இருக்கு. இந்த அரசியலுக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இயற்கை விவசாயத்தை அரசியலாக கொண்டு போகணும். தமிழ்நாடு தவிர்த்து உலகிலும் இந்தியாவின் வேறு எல்லா பகுதிகளும் அது வெறும் தொழில்நுட்பமாகவே போனது. இங்கே அரசியலாக போனது. மீனை கொடுக்கறதா மீனை பிடிக்க கத்து கொடுக்கறதான்னு சொன்னா மற்றவங்களாம் மீனை கொடுத்தாங்க, நம்மளால் மீனை பிடிக்க கத்து கொடுத்தார். மீனை பிடிக்க கத்து கொடுத்த பிறகு நம்ம சுயமாக இருந்து நின்றுகிட்டே இருக்கோம், நம்ம சொந்த அறிவை பயன்படுத்திட்டே இருக்கோம். ஆகையால் நம்ம அது நிறைய பேர் கண்டுபிடிப்பாளராக மாறிக்கொண்டே இருக்கிறோம்.
மைக்.
ஆனால் இது காணாது, ஆனால் இது காணாது. நம்மளுடைய கனவு எதுவாக இருக்கின்றா இருக்குதுன்னா, நம்முடைய கிராமங்கள் சுதந்திரமான அதிகாரமிக்க கிராம குடியரசுகளாக இருக்கணும். எங்களுக்கு நீ எல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாங்க சார் அப்படின்னு முதலமைச்சர் பார்த்து சொல்லணும், பிரதம மந்திரி பார்த்து சொல்லணும். நீ பணத்தை மட்டும் கொடு, நாங்க என்ன வேணுங்களோ நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். நீங்க எங்களுக்கு என்ன வேணுங்க நீங்களாம் முடிவு பண்ண வேணாம், எங்களுக்கு அறிவு இருக்கு, எங்க ஊருக்கு என்ன வேணுங்க நாங்க பண்ணிக்கிறோம்னு சொல்லக்கூடிய, அப்படி கேட்கக்கூடிய, அதை கேட்டு பெறுவதற்குரிய அதிகாரம் உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். அப்போ நமக்குள்ள சமத்துவம் இருக்கணும், சகோதரத்துவம் இருக்கணும், நம்ம கிராமத்துக்குள்ள அது இருக்கணும். இங்க இருக்க நமக்குள்ளார யா பக்கத்துல இருக்கிறவங்க யார் என்ன சாதி நமக்கு தெரியாது. ஆனா ஊருக்குள்ள போன பிறகு நம்ம ஒவ்வொரு மனிதனும் சாதியை சாதி அடிப்படையே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நாமளே அப்படி பார்த்தோம்னா அவங்களும் எப்படி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதை தாண்டி வருவதற்கு இது ஒரு நூற்றாண்டு பயணம். நம்மாழ்வார் தொடங்கி வைத்தது ஒரு நூற்றாண்டு பயணம். அந்த நூற்றாண்டு பயணத்தின் இலக்கு எதுவாக இருக்கின்றால் நம்முடைய கிராமங்கள் சுதந்திரம் உள்ள அதிகாரமுடைய கிராமங்களாக மாறுவ மாறுகின்ற குடியரசுகளாக இருக்கின்றது தான் நம்முடைய இலக்காக இருக்கும். அந்த இலக்கை நோக்கி பயணிப்பதற்காக தான் இந்த மாநாடு. அதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அப்ப நம்மால திரும்ப சொல்லிட்டே இருப்ப இல்லையா, ஒரு நூறு நம்மாழ்வார் உருவாக்குறதா என் வாழ்க்கையோட இலக்கியான்னு வச்சாரு. அவர் தன்னுடைய வாழ்க்கையின் இலக்காக எதை வைக்கிறாரு? நூறு நம்மாழ்வார்களை உருவாக்குவது. நூறு நம்மாழ்வார்களை உருவாக்குறது அப்படின்னா நீங்களும் நானும் தான் அந்த நூறு நம்மாழ்வார்கள். நமக்கு ஒரு பயம் வரும், நம்மளால இதெல்லாம் செஞ்சிட முடியுமா, இவ்வளவு பெரிய சவாலை செஞ்சிட முடியுமா அப்படின்ட்டு. இறுதியாக அந்த கதையை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
நம்மால் இதெல்லாம் முடிச்ச முடியுமா? இது எவ்வளவு பெரிய சவால். பெரியாரால முடியாது, நம்மாழ்வாரால முடியாது, இவ்வளவு பெரிய அரசாங்க அமைப்புகளால் முடியாது, நாம செஞ்சிருவோமா நம்ம நினைச்சு நினைச்சிட்டு இருப்போம். எல்லா மாற்றங்களும் எல்லா புரட்சிகளும் ஒற்றை மனிதராக ஆரம்பிக்கப்படாது. காந்தியாக இருக்கலாம், பாரதியாக இருக்கலாம், பெரியாராக இருக்கலாம், நம்மாழ்வாராக இருக்கலாம். நம்மாழ்வார் மிகப்பெரிய புரட்சிக்காரன், பெரியாரை விட மிகப்பெரிய புரட்சிக்காரன். என்னை என்னுடைய அபிப்பிராயத்தில் ஒற்றை மனிதராக ஆரம்பித்தது. எதுவும் இல்லாத ஒரு இடத்திலிருந்து வெற்று வெளியிலே ஒட்டுமொத்த உலகம் தன்னை எதிர்த்து நிற்கும் என்று தெரிந்த பிறகு அவங்க தொடங்கினார்கள். நம்முடைய நிலைமை அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு ஒரு பாதை, இதுவரைக்கும் ஒரு நல்ல பாதை இருக்கு. அந்த பாதையில பயணிக்கும் பொழுது நமக்கு எதிர்ப்பு மிக குறைவாக இருக்கக்கூடிய காலத்தை நம்மாழ்வார் உருவாக்கிட்டு போயிருக்கார். ஆக நம்மால சாதிக்க முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மால சாதிக்க முடியும். நாம் நம்மாழ்வாராக நம்மளை வரித்துக் கொள்வது தேவை இருக்கிறது. நம்மாழ்வாராக நம்மளை செதுக்கிக் கொள்வது தேவையாக இருக்கிறது. நம்மாழ்வார் நம்மாழ்வாரின் கனவை நமக்குள் உள்வாங்கிக் கொள்வது தேவையாக இருக்கிறது. அதை உள்வாங்கிக் கொண்டு விட்டால் நாம் மகத்தானவர்களாக இருப்போம். டாக்டர் ஜீவா அடிக்கடி சொல்வாரு, நம்மளாம் சாதாரணமானவன்டா, ஆனா சத்தியத்தின் நிழல் நம்ம மேல் உழுவுதுடா, ஆகையால மிகப்பெரிய பலவான்களாக நாம் இருக்கிறோம்டா அப்படிம்பார். சத்தியத்தின் நிழல் நம் மீது இருக்கிறது, சத்தியம் நம்மோடு இருக்கிறது, சத்தியம் நம்மளோடு இருந்தது, ஆகவே பயணித்தால் சத்தியம் நம்மோடு இருக்கிறது, ஆகவே நாம் பயணிப்போம். இறுதியாக ஒரே ஒரு கதையை சொல்லி முடித்து விடுகிறேன். இதெல்லாம் நம்மால முடியுமா முடியுமா முடியுமா, சாதிக்க முடியுமா, யாரும் இல்லையே. இல்ல, அந்த வங்காரி மத்தாயின்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த வங்காரி மத்தாயோட கதை எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கதையோடு சொல்லி முடிச்சிடறேன். பெரிய காடு, அந்த காட்டுக்குள்ளார திடீர்னு தீ பிடிச்சிருச்சு. விலங்குகள்லாம் வெளியே ஓடியாருது, ஒட்டகச்சிவிங்கி ஓடியாருது, காண்டாமிருகம் ஓடியாது, யானைகள் ஓடியாது, சிங்கம் ஓடியாருது, எல்லா விலங்கும் ஓடி வருது. ஒரு ஆத்தங்கரை ஒருத்தன் வந்து ஒதுங்கி நின்றுட்டு அந்த காடு ஏரியை பார்த்துக்கிட்டே இருக்கு. என்ன செய்யுதுன்னு தெரியல. பெருங்காடு பெருந்தீயாக இருக்கு. அந்த ஒரு குரங்கு அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கிற பாறை மேல உட்காந்துக்கிட்டு அந்த புகையை பார்த்துக்கிட்டே இருக்கு. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த திடீர்னு அந்த குரங்கு ஒன்று தோணுது, அந்த கரும் புகைக்குள் ஒரு மெல்லிசா ஒரு கோடு ஒன்று வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கு. பார்க்குது, ஏன்னா இது கோடு வருதுன்னு பார்க்கும்பொழுது அப்படியே இப்படி கண்ணாடி பிடிச்சி அப்படியே வச்சு கூர்ந்து கவனிக்குது. அந்த பெரும் நெருப்பு புகைக்குள்ள இருந்து நேராக ஒரு கோடு வருது, பக்கத்துல வருது, ஆத்தங்கரை ஓரத்தில் வந்து கீழே இறங்குது. கீழே இறங்கி பார்த்தா அது ஒரு சிட்டுக்குருவியாக இருக்கு. சிட்டுக்குருவி என்ன உசுர் காப்பாத்துக்கு வந்துச்சா இல்லை என்ன பண்ணு பார்த்தா அது கூர்ந்து பார்க்குது. சிட்டுக்குருவி கீழே உட்காந்து குனிஞ்சு கொஞ்சம் தண்ணியை அப்படியே அள்ளிட்டு மேலே நேரம் மறந்து பறந்து போகுது. பறந்து போயிட்டு என்ன பண்ணுது பார்க்குது, போயிட்டு திரும்பி வருது, மறுபடியும் அள்ளிடுது, தண்ணி அழுது போகுது, திரும்பி வருது, தண்ணி அழுது போகுது. இப்ப அந்த குரங்குக்கு தெரிஞ்சு போச்சு இது சிட்டுக்குருவி என்ன வேலை செய்யுதுன்னு. நெருப்பு அணைக்கிற தண்ணி கொண்டு போய் ஊற்றிக்கிட்டு இருக்கு.
அப்ப அந்த சிட்டுக்குருவி திரும்பி வரப்ப அந்த கு- குரங்கு கேட்டுச்சு, சிட்டுக்குருவி சிட்டுக்குருவியே, உனக்கு மூளை இருக்கா, அறிவு இருக்கா? நீயே ரொம்ப சின்னவ, உன் தலை ரொம்ப சின்னது, உன்னுடைய அழகு ரொம்ப சின்னது, அதுக்குள்ள அள்ளக்கூடிய தண்ணியோட அளவு ரொம்ப கம்மி, அந்த நெருப்போ ரொம்ப பெருசு, இந்த கொஞ்சோண்டு தண்ணி வச்சு அந்த நெருப்பை அணைச்சிட முடியுமா, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு அதை கேட்குது. அந்த சிட்டுக்குருவி எதுவும் பேசாம அப்படியே அந்த தண்ணியை அள்ளிட்டு கொண்டு போய் அங்கே ஊற்றிட்டு திரும்பி வரும்பொழுது அந்த குரங்கை பார்த்து சொல்லுது, குரங்கே குரங்கே, நீ கேட்டது சரிதான், நான் ரொம்ப சின்னவ தான், என் தலை ரொம்ப சின்னது தான், என் அழகு அதை விட சின்னது தான், அதுக்குள்ள அள்ளக்கூடிய தண்ணி கம்மி தான், அந்த நெருப்பு பெருசு தான், இந்த தண்ணி அந்த நெருப்பு அணைக்காதான். ஆனால் என்னுடைய கவலையெல்லாம் என்னன்னா, நான் செய்கின்ற வேலையை சரியா நான் செய்கின்ற வேலையை சரியாகவும் சிறப்பாகவும் செய்கிறேனா இல்லையா என்பது மட்டும்தான் அப்படி சொல்லி முடிச்சது. அது நாம் செய்கின்ற வேலையை சரியாகவும் சிறப்பாகவும் செய்கிறோமா இல்லையா என்பது மட்டும்தான் வேலை. மாற்றம் தானாக நடக்கும். நன்றி, வணக்கம்.